நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலில் இருந்து வர்ற ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கமெண்ட்டாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சபாநாயகர் கரு ஜெயசூரியவை பெரும் மகிழ்ச்சியில் ஆழ்த்திய மஹிந்த தரப்பு. ஆளும் கட்சி உறுப்பினர்களின் செயற்பாடுகள் தனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுப்பதாக சபாநாயகர் கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். சபாநாயகரின் செயற்பாட்டை விமர்சிக்கும் ஆளும் தரப்பினர் அவரின் உருவ பொம்மையை எரித்து எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். இந்த செயற்பாடு தனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதாக சபாநாயகர் நாடாளுமன்றத்தில் வைத்து தெரிவித்துள்ளார். கிராமத்தில் பிறந்த ஒருவராக திருஷ்டி பொம்மை எரிப்பது சிறந்த நடவடிக்கையாக நம்புவதனால் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். சபாநாயகர் என்ற ரீதியில் நாடாளுமன்ற பெரும்பான்மைக்கு மதிப்பளித்து நாடாளுமன்றத்தின் நிலையான உத்தரவுகளுக்கு மற்றும் நாடாளுமன்ற சம்பிரதாயங்களுக்கு அமையவே தான் செயற்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சட்டவிரோத நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாட்டேன் என்றும் அதற்கான எவ்வித அவசியம் இல்லை என்றும் போலி ஆவணங்கள் தான் தயாரிக்கவில்லை என்றும் சபாநாயகர் கரு ஜெயசூரிய மேலும் தெரிவித்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளணும்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.